அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரொம்ப நாளாக கேட்டிருந்த ஒரு நேயர் இந்த மாதிரி நீங்கள் எதில் சாப் பண்ணுறீங்கன்னு அந்த சாப்பர் இப்போ காட்டியிருக்கேன். பாருங்கள், இதுதான் அந்த சாப்பர். இதில் ரொம்ப நல்லா மெலிசாக காய் கட் பண்ண முடியும். ஒரு இந்த மாதிரி ஒரு கிண்ணம் கொடுத்துருக்காங்க, இந்த பிளேடு கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே ஒரு மூடி, அதை புஷ் பண்ணுறதுக்கு ஒரு புஷ் புஷ்ஷர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் இது பண்ணோம். இந்த மாதிரி இந்த காய் வந்து நான் இதில் கட் பண்ணி காட்டி ஒரு பொரியல் செஞ்சு உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள், ஒரு ஹெல்த்தியான பொரியல். முள்ளாங்கி, கேரட்டு, அவரைக்காய் மூணு சேர்த்த பொரியல் தான். அதோட ஒரு சின்ன கதை கேட்டுக்கோங்க. ஒரு மூணு நண்பர்கள் இருந்தாங்க. மூணு பேரும் ஒரு அரசரோட புள்ள ஒருத்தர், தளபதியோட பையன் ஒருத்தர், மந்திரியோட பையன் ஒருத்தர், மூணு பேர். இப்போ அவங்க வந்து நல்லா வளர்ந்து ஒரு இருபது வயசை கடந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து வெளியில் போய் பார்க்கணும், அரண்மனையிலே தான் அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக நடந்துச்சு. இப்போ நம்ம வெளி உலகத்தில் பார்க்கணுன்னு சொல்லிட்டு பெரியவங்க கிட்ட அனுமதி கேட்டு இந்த மூணு பேரும் ஒரு குதிரையில் போயிட்டு போகிறாங்க. நான் அவங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் இருட்டி போகுது. இருட்டி உடனே எங்கேயாவது ஒரு இடத்துல ரொம்ப இருட்டிடுச்சு, இப்போ வழி தெரியாது, நம்ம ஒரு இடத்துல தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இடத்துல அந்த இருட்டில் அது எங்கே எது இருக்குன்னு தெரியாது. அதனால் மூன்று மூணு குதிரைங்களை அந்த பக்கம் கட்டி போட்டு இவங்க மூணு பேரும் எடுத்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ரெஸ்ட் எடுத்த உடனே காலையில் விடிஞ்சு போகுது. விடிஞ்சு போய் பார்த்தா அந்த இடமே மாறி இருக்குது. என்ன இந்த இடமே இப்படி மாறி இருக்கே, நம்ம ராத்திரி பார்த்த இடம் மாதிரி தெரியலையே, சரி ராத்திரியில் நமக்கு தெரிஞ்சிருக்காது போல இருக்குது, அதனால் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அவங்க அவங்க பக்கத்தில் ஒரு பெரிய மரம் இருக்குது. அந்த மரம் ராத்திரி இல்லை, இப்போ தான் அவங்க கண்ணுக்கு தெரியுது. அவங்க அவங்க ஓய்வு எடுக்கும்போது அங்கே எதுவுமே இல்லை, வெறும் சமவெளியாக தான் இருந்துச்சு. இப்போ திடீர்னு ஒரு மரம் வந்திருக்கு. அந்த மரத்துக்கு வந்து ரெண்டு பக்கமும் ரெண்டு கிளைகள் இருக்குது. அந்த கிளைகள் வந்து ரொம்ப நீட்டாக கண்ணுக்கே தெரியாத தூரம் வரைக்கும் போகுது. அந்த கிளைகள் கிழக்கால ஒன்று மேற்கால ஒன்று போகுது. இப்போ இவங்க பேசிக்கிறாங்க, அதிசயமாக இருக்குது இந்த மரம், என்ன இப்படி இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது, இது போல் நம்ம பார்த்ததே இல்லையே, இந்த ரெண்டு கிளையோட முடிவே நமக்கு தெரிய மாட்டேங்குதே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ அந்த ராஜகுமார் சொல்கிறாரு, இந்த கிளை எங்கே போகுதோ அங்கே போய் நம்ம பார்ப்போமா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி பார்க்கலாம், ஆனால் இருக்கிறது ரெண்டு கிளை தானே, நம்ம மூணு பேர் இருக்கோமே, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்போது அந்த அவர் அந்த அரசகுமாரே சொல்கிறாரு, நான் கிழக்கு பக்கம் போகிறேன், இவன் மேற்கு பக்கம் போட்டும், தளபதியோட பையன் மந்திரியோட பையன் மேற்கு பக்கம் போட்டும், தளபதியோட பையன் நீ இங்கேயே இரு, எங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து இல்லை நாங்கள் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா நீ எங்களை வந்து பார்க்கணும், நீங்கள் என்ன எங்கே எங்கே இருக்கிறனோ அதை நீ கண்டுபிடிச்சி வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறாங்க. இந்த பக்கம் அரசகுமாரரும் அந்த பக்கம் மந்திரி குமாரரும் போகிறாங்க. முதல்ல அரசகுமாரர் இந்த க கிளை எல்லாத்தையும் கடந்துட்டு போகிறார் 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 போகிறார். அதுவே ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு போகிறதுக்கு. அவர் அங்கே அங்கே தங்கி தங்கி ஓய்வு எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போகிறார். போனால் அந்த கிளையோட முடிவு வந்து ஒரு கிராமத்தில் முடியுது. அந்த கிராமம் ரொம்ப நல்லா பச பசேல்னு இருக்குது, நல்லா இருக்குது, அழகாக இருக்குது, அமைதியாக இருக்குது. அங்கங்கே அங்கங்கே வீடுங்க இருக்குது. ஆனால் ஒரு ஆளும் இல்லை. ரொம்ப காலியாக இருக்குது அந்த ஊர். ஏன்னா ஒரு ஆளும் இல்லையே இங்கே, என்ன இப்படி இருக்கே இந்த ஊர், இங்கே தானே அந்த கிளை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போகிறார். கொஞ்சம் தூரம் நடந்து போனால் ஒரு பெரிய மாளிகை வருது. அந்த மாளிகையை திறந்துட்டு ஒரு உள்ளே போகிறார். மாளிகைக்கு காவலாளி யாருமே கிடையாது. அந்த மாளிகை வாசலில் கூட யாருமே இல்லை. அதனால் இவர் நல்லா நேராக உள்ளே போகிறார். உள்ளே போய் ரொம்ப ஒரு ஒரு குண்டூசி போட்டாலும் சத்தம் கேட்காம இருக்குது. அவ்வளோ அமைதியாக அந்த மாளிகை இருந்துச்சு. யாருமே இல்லையே இந்த மாளிகையில், ஆனால் சுத்தமாக இருக்கே, நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே தேடிட்டே போகும்போது அப்படியே மாடி மாடி ஏறி மேலே போகும்போது அங்கே ஒரு உப்பரிக்கை, அதாவது அந்த பால்கனி மாதிரி இருக்கும் இல்லையா, அது பெரிய ஒரு அரண்மனை மாதிரி இருக்குது. அப்போ அந்த பால்கனியும் பெருசாக தான் இருக்கும். அதில் ஒரு ஊஞ்சல் இருக்குது. அதில் ஒரு பொண்ணு உட்காந்து ஆடிட்டுருக்கா. இந்த ராஜகுமாரர் பார்க்குறார். ஆஹா, நல்ல அழகான பொண்ணாக இருக்காளே, எப்படி இந்த ஊரில் யாருமே இல்லாத ஊரில் தனியாக இவ எப்படி வாழ முடியும், யாருன்னு நம்ம கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். போனோடனே அந்த பொண்ணு இவரை பார்த்துட்டு பயந்துடுறான். பயந்துட்டு யார் நீ, யார் நீ, எப்படி வந்த, எங்கே வந்த அப்படின்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிச்சிட்டான். அப்போ இவர் சொல்கிறார், நீ சத்தமெல்லாம் போடாத, நானும் மனுஷன்தான், நாங்கள் இந்த மாதிரி தங்கினோம், இந்த கிளை எங்கே முடியுதுன்னு பார்க்கும்போது இங்கே வந்துட்டோம், அதான் வேறு ஒன்றும் இல்லை, இங்கே யாருமே இல்லையே, நீ தனியாவா இருக்கே அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாரு. அப்போது அந்த அம்மா அந்த பொண்ணு சொல்லுது, அம்மா நான் தனியாக தான் இருக்கேன், ஏன்னா ஒரு ராட்சசி வளர்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இந்த அரசகுமாரனுக்கு ரொம்ப ஷாக் ஆகி போகுது.